மகாபெரியவாச்சரணம். புல்லாங்குழல் யார் கையில் வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டால் சின்ன குழந்தை கூட சொல்லிவிடும், கண்ணனின் கையில் இருக்கக்கூடியது புல்லாங்குழல் அப்படின்னு. இந்த புல்லாங்குழல் எதற்காக அப்படி ஒரு விஷயம், அதற்கு என்ன ஒரு மகத்துவம், ஏன் அந்த புல்லாங்குழலை கண்ணன் தேர்ந்தெடுத்தார்? எத்தனையோ வாத்தியங்கள் இருக்கின்றன, என்னென்னவோ இருக்கின்றதே, எதற்காக இந்த புல்லாங்குழலை கண்ணன் தேர்ந்தெடுத்தான் என்றால் அற்புதமான தத்துவம் அதில் இருக்கக்கூடியது என்னவென்றால், புல்லாங்குழல் காற்றினால் நாம் வாசிக்கக்கூடிய ஒரு கருவி, அப்படித்தானே? இப்ப காற்று அதற்குள் செல்ல வேண்டும். அந்த காற்றை கட்டுப்படுத்துவதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம் விரல்களால் அந்த துளைகளை மாறி மாறி மூடி, அந்த துளைகளை மாறி மாறி மூடும் பொழுது நம் காற்றையும் நாம் கட்டுப்படுத்தி அந்த சத்தத்தை ஒருமுகப்படுத்தி செய்யும் பொழுது அதில் அழகான இசை பிறக்கிறது. ஏன் நாதஸ்வரத்தில் இப்படி இல்லையா என்று, நாதஸ்வரத்தில் வேறு போல இருக்கிறது, இதில் வேறு போல. இப்ப இதுல செய்யக்கூடிய அந்த புல்லாங்குழலின் இசை எப்படி என்றால் யாருடைய மனதையும் மயக்கக்கூடியது. அப்படி ஒரு இசை, அந்த மெல்லிய மனதை தொடக்கூடிய இசைதான் அந்த கண்ணன் தேர்ந்தெடுத்தான். ஏனென்றால் கோபிகைகள் யார்? ஜீவாத்மாக்கள். அந்த ஜீவாத்மாக்கள் சதா சர்வ காலமும் இந்த மாயை என்ற சம்சார பந்தத்தில் உழன்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை வெளியே கொண்டு வருவதற்கு கண்ணன் உபயோகப்படுத்திய முதல் சாதனம் புல்லாங்குழல். அந்த புல்லாங்குழல் இசையை கேட்டவுடனே கோபிகைகள் மட்டும் கிடையாது, ஆடு மாடுகள் பறவைகள் என்னென்ன விலங்குகள் இருக்கின்றதோ அத்தனையும், ஏனென்றால் தாவரங்கள் கூட அப்படியே மைமறந்து நிற்குமாம். அவன் அப்படி புல்லாங்குழல் வாசித்து விட்டால் அந்த மரங்கள் உள்ள மலர்கள் கூட தானாக பூச்சொரிந்து அவனுக்கு அபிஷேகம் செய்து விடுமாம். அத்தனை மகிமை வாய்ந்தது அந்த புல்லாங்குழல். இந்த புல்லாங்குழல் எப்படி என்றால் நம் மனம் போல. நம் மனமானது எப்படின்னா இது போல தான் நிறைய ஓட்டைகள் இருக்கு. நம்ம சொல்றோம் இல்லையா, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், மனசு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றோமே. இதையெல்லாம் அடக்குவது எது என்றால் இறைவனின் நாமம். அந்த நாமத்தை சரியாக நம் மனதுக்குள் செலுத்த வேண்டும். எந்தவித ஓட்டைக்குள்ளும் வெளியே வந்துவிடக்கூடாது. அப்ப நம்ம என்ன பண்றோம்? சரியாக அந்த துளைகளை மூடி மூடி மாறி மாறி திறந்து திறந்து அந்த நாம ஜபத்தை செய்து கொண்டே இருக்கிறோம். அப்படி நாம ஜபம் செய்யும் பொழுது இங்கே பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பெரிய கதிரவன் போல ஒரு ஞான சூரியன் பிரபாவலி தெரிகிறதே, அதுபோல நாமும் அந்த ஆத்ம ஒளி பெற்று விளங்குவோமா. ஞானம் அங்கு எங்கே இருக்கிறதோ அங்கே இந்த பிரகாசம் இருக்கும் சொல்லுவாங்க. எந்த ஒரு மகானை பார்த்தாலும் அவர்களுடைய தலையை சுற்றி ஒளி ஒட்டி வட்டம், அந்த ஒளிவட்டம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்கு நம்ம என்ன சொல்றோம், இப்பெல்லாம் ஆரா அப்படின்னு சொல்றோம். அந்த ஒளிவட்டம் வந்துவிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஒளிவட்டம் என்பது நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஒளிவட்டம் மட்டும் கிடையாது. மனதில் அந்த ஞானம் என்ற ஒளி பிறக்கும் பொழுது அப்படியே சரீரமே பிரகாசமாக விளங்கும் இல்லையா? அப்பொழுது நாம் ஞான சூரியனாக விளங்குவோம். அதற்காகத்தான் இந்த புல்லாங்குழல், இந்த சூரியன் போன்ற இந்த கோலம். மகாபிரியவாச்சரம்.